அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு கொத்தமல்லி. இதை நம்ம ரெண்டாக உடச்சிக்கலாம். நம்ம நல்லா ரெண்டாக உடச்சிட்டோங்க மல்லியெல்லாம். இதை வந்து கொஞ்சம் தண்ணியில் ஊற போடலாம். ஒரு நைட்டு பூரா நல்லா ஊற வச்சுட்டோங்க மல்லியை. தேங்காய் நார் கழிவு நல்லா தண்ணியில் ஊற வச்சதுங்க. இதை போட்டோம்னா மல்லி எல்லாமே வந்து நல்லா முளைச்சி வந்துடும். அதுக்காக தான் தேங்காய் நார் கழிவு சேர்க்குறோம். இதை நம்ம இந்த க்ரோ பேக்கில் ஃபுல்லாக நல்லா போட்டு விட்டுறலாம். போட்டு விட்டு கிளறி விட்டுறலாம். இந்த மல்லி விதைகளை எல்லாத்தையுமே நம்ம அப்படியே விதைச்சி விட்டுறலாங்க. சும்மா மேலால் போட்டாலே போதும். மல்லி விதைச்சிட்டோம். இது வந்து ஒரு நிழலான பகுதியில் தான் இருக்கணும். அதிக வெயில் படக்கூடாது. வெயில் வர்ற சமயம் பார்த்து மேலே ஒரு இந்த மாதிரி ஒரு துணி போட்டு நல்லா மூடி வச்சிடணும். வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். மல்லி நான் அந்த மாதிரி தான் விதைச்சேங்க. பூரா பார்த்தீங்கன்னா எல்லா மல்லியுமே முளைச்சிருச்சு. ரெண்டு பாருங்க, சின்ன சின்ன பிளாஸ்டிக் பக்கெட்டில் தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.